நீங்கள் Dropshipping start பண்ணணும் அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிட்டு இருக்கீங்க. பட் எங்கே ஸ்டார்ட் பண்ணது, எப்படி முடிக்கிறது அப்படின்னு சொல்கிறது எதுவுமே உங்களுக்கு தெரியலாட்டி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதில் ஸ்டெப் பை ஸ்டெப்ஸாக எங்கேருந்து ஆரம்பிக்கணும், எப்படி முடிக்கணும் அப்படின்னு சொல்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இன்றைக்கி நீங்கள் Dropshipping start பண்ணலாம். Dropshipping அப்படின்னு சொல்கிறது ரொம்ப சிம்பிளான ஒரு மாடல் தான். இந்த மாடலில் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் ஒரு கஸ்டமருக்கு வந்து ஒரு ப்ராடக்ட்டை விற்பீங்க. அந்த ப்ராடக்ட்டை ஒரு சீப்பான ஒரு பெஸ்ட்டான சப்ளையரை ஃபைன் பண்ணி நான் அவங்க தான் அந்த ப்ராடக்ட்டை சென்ட் பண்ண போகிறாங்க, நீங்கள் இல்லை. யூஸ்வலி அது சைனாவில் தான் நடக்க போகுது. ஏன்னா சைனாவில் ரொம்ப பெஸ்ட்டான சப்ளைஸ் இருப்பாங்க, அவங்கள சூஸ் பண்ணி நம்ம பண்ண போகிறோம். இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால் அந்த ப்ராடக்ட்டை நீங்கள் பார்த்து கூட இருக்க மாட்டீங்க, ஈவன் டச் கூட பண்ணியிருக்க மாட்டீங்க. இருந்தாலும் அந்த கஸ்டமர்ஸுக்கு நீங்கள் இதை விற்பீங்க. கேட்கும் போதே ரொம்ப கிரேசியாக இருக்கும், பட் அதுதான் உண்மை. இதை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நான் சொல்ற இந்த ஸ்டெப்ஸை நீங்கள் பண்ணுறது மூலமாகவே சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் இன்டர்நேஷனல் பிளாட்ஃபார்மான eBay அப்படின்னு சொல்கிற பிளாட்ஃபார்மில் வந்து உங்களுக்கான ஒரு அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணுவீங்க. அதுக்கப்புறமா அதில் சரியான ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் போடுவீங்க. இப்படி போடும்போது அதுக்குரிய சப்ளைஸையும் சரியாக ஃபைன் பண்ண வேண்டிய தேவை ஒன்று இருக்கும். அந்த சப்ளைஸை சரியாக ஃபைன் பண்ணதுக்கு பிறகு தான் அந்த ப்ராடக்ட்டை நீங்கள் சூஸ் பண்ணி போடலாம். அண்ட் மூணாவது விஷயம், நீங்கள் ப்ராடக்ட்டை போட்டதோட ஒரு ப்ராடக்ட்டோட ஸ்டாப் பண்ணாமல் மல்டிபிள் ப்ராடக்ட்ஸ் நீங்கள் போட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இப்படி போடும்போது உங்களுக்கு சேல் ஆகக்கூடிய எலிஜிபிலிட்டியை வந்து நம்ம புஷ் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஏன்னா அதிகமான ப்ராடக்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதிகமான சேல்ஸ் போகிறதுக்கான அதிகமான சான்ஸ் வந்துட்டு இருக்கும். இதில் எப்படி எனக்கான பையர்ஸ் கிடைப்பாங்க அப்படின்னு நான் திங்க் பண்ணுறீங்க. சிம்பிளான ஒரு விஷயம் தான். நீங்கள் eBayல வந்து அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி அதில் ப்ராடக்ட் லிஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கான மார்க்கெட்டிங் வந்து eBay பண்ணிடும். ஸோ இதில் நீங்கள் டிராஃபிக் பற்றி யோசிக்கவே தேவையில்லை. ஏன்னா மில்லியன்ஸ் ஆஃப் யூசர்ஸ் வந்துட்டு அதை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால நீங்கள் ஒரி பண்ண தேவையில்லை. உங்களுடைய முதலாவது செல்ல ஆரம்பிச்சு நீங்கள் நிறைய செல்ஸை அதிலிருந்தே நீங்கள் எடுக்க போறீங்க. கங்க்ராச்சுலேஷன், நீங்கள் Dropshipping சக்ஸஸ்ஃபுல்லாக ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. எனக்கு தெரியும் இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கன்ஃபியூசனாக இருக்குது அப்படின்னு சொல்லி. இதனால தான் நாங்கள் முதலாவது செஷனை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஃப்ரீயாகவே உங்களுக்கு கொடுக்க போகிறோம். அந்த செஷனில் ஃபுல் அண்ட் ஃபுல்லி நாங்கள் ஏ டு Z வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம், என்னென்ன விஷயங்கள் எப்படி எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி. ஸோ அதை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் கமாண்டில் வந்து ஃப்ரீ கிளாஸ் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்க. நாங்கள் உங்களுக்கு அந்த வீடியோவை பர்சனலாக சென்ட் பண்ணுறோம். அப்படி இல்லாட்டி இதனுடைய மோர் இன்ஃபர்மேஷன் நீங்கள் எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் அப்டேட் டாட் ஏஐ அப்படின்னு சொல்கிற வெப்சைட்டை விசிட் பண்ணுங்கள். அதுலேருந்து இன்ஃபர்மேஷன் எடுத்துக்கொள்ள முடியும். அதுலேருந்து நீங்கள் நிறைய ஜேர்னியை கற்றுக்கொள்ளலாம். இதில் ஏ டு Z வந்துட்டு நாங்கள் ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவோம்.